Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 2 மே 2024 வியாழக்கிழமை முதல் 8 மே 2024 புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். 3-5 மே மாதம் வெள்ளிக்கிழமை அன்று திருநாவுக்கரசர் குரு பூஜை. 4-5 சனிக்கிழமை கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி அன்று காலை 9:25க்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அன்றைக்கு வைதிருதி ஸ்ரார்த்தம். 5 மே ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ மகா பிரதோஷம். 6 மே அன்றைய தினம் மாத சிவராத்திரி, மத்ஸ்ய ஜெயந்தி. 7 மே செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் சர்வ அமாவாசை. 8 மே புதன்கிழமை கிருத்திகை, அன்றைக்கு கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை விரதம் நமக்கு 9ஆம் தேதி தான். அன்றைக்கு சிறுத்தொண்டர் குரு பூஜை. இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரியன் சுக்கிரன், ரிஷப ராசியில குரு, கன்னியா ராசியில கேது, மகர ராசியில சந்திரன், கும்பராசியில சனி, மீன ராசியில செவ்வாய் புதன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 2 மே அன்றைய தினம் 11:44க்கு கும்பராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். 4 மே சனிக்கிழமை அன்றைய தினம் பகல் மணி 2:12க்கு மீனராசிக்கு சந்திர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். 6 மே திங்கட்கிழமை மாலை 4:40க்கு மேஷராசிக்கு சந்திர பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். 7ஆம் தேதி அதிகாலை 4:04க்கு மேஷராசிக்குள் புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். 8 மே புதன்கிழமை இரவு 8 மணிக்கு ரிஷபராசிக்குள் சந்திர பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்கள், கிரக நிலவரங்கள், கிரக மாற்றங்கள். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் மற்ற கிரகங்கள் எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நமக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் அதெல்லாம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு உண்டாகும். தொழில் உத்தியோகம் வழக்கம் போல் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய எழுச்சி, முன்னேற்றம் காணப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நமக்கு நடைபெறும். நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர் இவர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணை விஷயத்தில் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மன நிறைவை நமக்கு கண்டிப்பான முறையில் வழங்கும்னு நாம் நம்பலாம். தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தெய்வ அனுகூலங்கள்லாம் ரொம்ப அற்புதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் குழப்பம் இல்லாமல் தெளிவாக முடிவெடுக்க முடியும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல் உண்டாகலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு, வளர்ச்சி காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லபடியாக நமக்கு வந்து சேரும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் கவலை, பயம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் இந்த காலகட்டத்தில் வர்க்கோத்தமம் மாறார். அதாவது மீன ராசியில் இருக்கார், 8ஆம் தேதி மாறுறார், 7ஆம் தேதி அதிகாலையில் மாறுறார். அப்படி மாறினாலும் வர்க்கோத்தமத்தில் தான் இருக்கார். அதனால் அவர் பலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சமயோஜிதமாக உங்களால் முடிவெடுக்க முடியும். எந்த ஒரு சிக்கலான காரியத்திலும் சமயோஜிதமாக நம்மளால் முடிவெடுக்க முடியும். பல காரியங்களிலும் ஒரு தெளிவான முடிவுகளோடு நம்மளால் பயணிக்க முடியும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். பொதுவாக பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய எழுச்சி, பெரிய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் நீண்ட ஆலோசனை அவசியம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப கண்ணும் கருத்துமா நாம் நடந்துக்க வேண்டிய ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குது. குரு பகவான் அனுகூலம் 11ல் இருக்கார், அது ஒரு பெரிய நமக்கு அனுகூலம். 2 குடையவர் சூரியன் 10ல் உச்சமாக இருக்கார், அது ஒரு பெரிய அனுகூலம். மற்றபடி இந்த அஷ்டமத்து சனி, கோச்சார சந்திரனுடைய நிலைமையெல்லாம் கொஞ்சம் சரியா இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ரொம்ப நேரம் நம்ம கண்முழிச்சு வேலை பார்க்க வேண்டிய சூழல்கள் சில நேரத்தில் உண்டாகலாம். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நமக்கு விலகும்னு நாம் நம்பலாம். அது மாதிரி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எடுக்கணும்னா நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி எல்லாமே நமக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே சரியாகும். தொழில் உத்தியோகத்தில் புதிய மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். அரசாங்க அனுகூலம் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி புதிய உத்தியோகம், நீண்ட நாட்களாக நாம் எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு, இது எல்லாமே நமக்கு இந்த நேரத்தில் நிச்சயமான முறையில் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல முக்கியமான காரியங்களில் தெளிவான முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியும். சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்களில் வெற்றி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்தில் தொடர்பு கொள்கிறார். ஒரு அற்புதமான ஒரு நேரம். ராசிநாதன் புத பகவான் 7ஆம் இடத்துல நீச நிலையில இருந்தாலும் வர்க்கோத்தமம் ஆறார். அவர் 7ஆம் தேதி காலையில மாறுறார், அப்பவும் வர்க்கோத்தமம் மாறுறார். இது ஒரு நல்ல அமைப்பு. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், தொட்டதெல்லாம் துலங்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். அதை மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சி அதிகாரமிக்க பதவி உங்களை தேடி வரப்போகிறது. முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் வந்து சேரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். தினசரி வாராகி தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு சரியாகும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். அது மாதிரி உத்தியோகத்தினருக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு இந்த நேரத்தில் காத்துக்கிட்டு இருக்குது. பயணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்கும். அது மாதிரி குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் சம்பந்தமாக ஏதாவது முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறாருன்னா இந்த காலகட்டத்தில் எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி துர்க்கையம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தினருக்காக, சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். ஒரு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். வீடு, மண், மனை சார்ந்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பலவிதமான நன்மைகள் நமக்கு உண்டாகும். முயற்சிகளில் ஒரு நல்ல சாதகமான சூழல் ஏற்படும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு எடுத்துனோம்னா உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல எழுச்சி காணப்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி காணப்படும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்கு. ஏன்னா அதனுடைய அதிபதி சுக்கிர பகவானே பார்க்கிறார், சூரியன் பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அனுகூலம். அப்போது ஆட்சி அதிகாரமிக்க பதவிகளில் இருக்கிறவங்களோட தொடர்பு, அவர்களால் ஆதாயம், அது எல்லாமே நமக்கு நல்லபடியாக கிடைக்க போகிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக மகர ராசியில பிறந்த பெண்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். நிறைய வேலை நிறைய செய்ய வேண்டியிருக்கும். டே அண்ட் நைட்டு பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. உங்களுக்கு குடும்பத்தாருடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். நம்ம உழைப்பை மற்றவர்கள் மதிப்பார்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள்லாம் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சில பேருக்கு இந்த உணவு சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பயணங்கள் ஒரு நல்ல வெற்றியை நமக்கு நிச்சயமான முறையில் கொடுக்கும்னு நாம் நம்பலாம். பெண்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் தீர்ந்து தெளிவு ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா ராசியில ஒரு அருமையான கிரக கூட்டணி உருவாகுது. சந்திரன், செவ்வாய், புதன், ராகு அப்படின்னு சொல்லிட்டு ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஒரு பெரிய மாற்றங்களை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடைபெறப் போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு உங்களால் வர முடியும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த மாற்றங்கள் ஒரு நல்ல அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகிறது. பொதுவாக மீன ராசியோ அல்லது மீன லக்னமோ இப்போ இருக்கிற நேரம் ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு. வீடு, பூமி, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மாணக்கர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய சுணக்க நிலை, தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.